கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோயும் கேளுங்க. தீபா வந்து போட்டியில் ஜெயிச்சதா சொன்னோன்னா நம்ம அபிராமி மூஞ்சி வந்து ரொம்ப கடுப்பாயிடுது. இவ்வளோலாம் ஜெயிச்சேன்னு பாட்டி வேற சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னமோ போங்க, சரி எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொன்னோன்னா கிளம்பிடுறாங்க. தீபா வந்து கரெக்டாக வந்து கார்த்தி ரூமுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு, சார் என்ன சார் ஒரே யோசனையாகவே இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் தீபா, பல்லவி வந்து பாடுவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. அந்த கம்பெனி வேறு பன்னெண்டு ஆல்பம் சாங்கையும் அவங்களே பாடணும்னு சொல்கிறாங்க. அதான் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கார்த்தி வந்து தீபா கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது, சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சார், நிச்சயமாக அவங்க வந்து பாடுவாங்க, அது எப்படி உங்களால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னு. சார் அவங்க குரலை வந்து நீங்கள் நிச்சயமாக வந்து உலகம் பூரா வந்து புகழ் பெற வச்சுருக்கீங்க, அந்த நன்றி கடனுக்காகவாவது அவங்க வந்து நிச்சயமாக பாடுவாங்க, நீங்கள் எதுக்கும் ஒரு தடவை கால் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்களும் இங்கேயே இருங்க தீபா, நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. தீபா லைட்டாக வந்து கொஞ்சம் பயப்படுறதுனால வந்து என்ன முகம் ஃபுல்லாக பதட்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்றும் இல்லை, என் ஃபோன் வந்து கொடுத்துருந்தேன் மீனாட்சி அக்காட்ட, நான் அதை போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி போய் வாங்கிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னோன்னே மீனாட்சியை பார்க்கறதுக்காக போயிடுறாங்க நம்ம தீபா. ஒரு நிமிஷம் ஃபோனை கொடுங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கு உனக்கு அந்த பல்லவி ஃபோன், அதெல்லாம் நான் தரமாட்டேன், நீ வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்ப அப்படின்னு சொன்னோம். அக்கா கார்த்திக் சார் இப்போ ஃபோன் பண்ண போகிறாருக்கா, தயவு செஞ்சு பேசணும்க்கா, அந்த ஆல்பம் பாடுறதுக்கு அடுத்ததுக்கு வந்து அசைன்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோம். ஓஹோ வாழ்த்துக்கள், அப்போ வரிசையாக இனிமேல் இப்படி தான் பாட போறியோ என்னமோ, என்ன வேற நான் ஒவ்வொரு தடவையும் பருதா போட்டுட்டு அழைச்சிட்டு வர முடியாதுமா அப்படின்னு சொன்னேன். அந்த கிண்டல் பண்ணுறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்க்கா, முதல்ல ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னா ஃபோனை வந்து வாங்கிடுறாங்க. வாங்கின வேகத்துக்கு அடுத்த செகண்ட் வந்து கார்த்தி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஹலோ பல்லவி அப்படின்னு சொன்னோன்னே, சொல்லுங்கள் சார் அப்படின்னோடனே, எனக்கு நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். சார் ஏன் சார் ஹெல்ப் பண்ணலாம் சொல்கிறீங்க, உங்களுக்கு என்ன உதவி கேட்டாலும் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன வேணும் அப்படின்னோடனே, நீங்கள் மறுபடியும் எனக்காக ஒரு ஆல்பம் பாட்டு பாடணும் அப்படின்னு சொன்னோன்னே, நிச்சயமாக பாடித்தரேன் சார், ஏன்னா நீங்கள் வந்து என் குரலை வந்து எல்லா இடத்துக்கும் புகழ் பெற வச்சுருக்கீங்க, அந்த நன்றி கடனுக்காக நான் நிச்சயமாக பாடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஒரு செகண்ட் கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க, என்ன தீபா சொன்னால் அதே மாதிரியே பேசுகிறாங்களே அப்படின்னோடனே, நீங்கள் உறுதியாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு மறுபடியும் கார்த்திக் கேட்டோன்னே, இல்லை கடைசி நேரத்தில் அந்த மாதிரி கஷ்டப்படுத்திட மாட்டீங்களே அப்படின்னு. சார் உங்கள் கௌரவத்துக்கு என்னால் வந்து எதுவும் வராது சார் பிரச்சனைங்க, நிச்சயமாக நான் வந்து பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்த நாள் வந்து கரெக்டாக வந்து கார்த்தி தீபாவும் ரெசார்ட்டில் இருக்கிறப்பே ஒருத்தர் வந்து வராங்க. அவர் பெரிய கம்பெனிலேருந்து வந்திருக்காப்புல. அவர் வந்து கரெக்டாக வந்து அக்ரிமெண்ட்டை வந்து கார்த்தி வந்து சைன் பண்ணி தீபா இருக்கும்போதே சைன் பண்ணி முடிக்கிறாங்க. நல்ல வேளை தீபா, நான் கூட வந்து இந்த அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ண முடியாதாக்கும் அப்படின்னு நினச்சேன், நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, பல்லவியும் வரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. சார் நீங்கள் தொட்டதெல்லாமே வெற்றி தான் சார், நீங்கள் ஒன்றும் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நிச்சயமாக நம்ம தான் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, பக்கமாக பல்லவி டாப்பிக்கை எடுத்தாலே நீங்கள் கோவப்படுவீங்க, இப்போ என்னடான்னா அவங்க நிச்சயமாக பாடுவாங்கன்னு சொல்கிறீங்க சார், அவங்க மேலே எனக்கு தனிப்பட்ட கோபம் இருக்குது, அதெல்லாம் விடுங்க, அது ஏதோ சும்மா விளையாட்டுக்காக சொல்கிறது, பட் இருந்தாலும் அவங்க வந்து யாருக்காக பாட போகிறாங்க, நம்ம கம்பெனிக்காக பாட போகிறாங்க, உங்களுக்காக பாட போகிறாங்க, நீங்கள் ஜெயிக்கணும்னு தானே நான் ஆசைப்படுவேன் அப்படின்னு. இல்லை இல்லை நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே தீபாவுக்கு வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு தனியாக சிதம்பரம் வந்து கால் பண்ணுறாங்க.
சிதம்பரம் கால் பண்ணி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க நம்ம தீபாவை. என்ன புதுசாக ஒரு கம்பெனி வந்திருக்கு, அக்ரிமெண்ட் வந்திருக்குன்னு சைன் பண்ணியிருக்கேன்னு சந்தோஷத்தில் இருக்கீங்களா நீங்கள் ரெண்டு பேரும்? அது எப்படி உங்களுக்கு தெரியும்? எனக்கு தெரியாமல் அங்கே எதுவுமே நடக்காது. கூடி சீக்கிரம் நீயே வந்து என் கம்பெனிக்காக வந்து பாட போகிற, எழுதி வச்சுக்க. அது மட்டும் இல்லை, நீ இப்போ ரிசார்ட்டில் இருக்கல்ல, ரெசார்ட்டில் இருக்கிறப்பயே உன்னை வந்து என் கம்பெனிக்கு நான் பாட வைக்கல, என் பேர் சிதம்பரம் கிடையாதுன்னு அப்படின்னு மாஸ் பண்ணுறாங்க. ஆனால் எப்படி பாட வைக்க போகிறாங்கிறது தான் செம ட்விஸ்ட்டு.